அம்மா, என்னென்ன வாங்கணும்னு எல்லாமே மெசேஜ் அனுப்பிட்டியா?
ஆ அனுப்பிச்சிட்டேங்க.
சரிம்மா.
அது சொல்ல மறந்துட்டேன், என் ஃப்ரெண்ட் சுஜிதா ஞாபகம் இருக்கா?
ஆ.
அவளுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க வர பிப்ரவரி சிக்ஸ்டீன்.
ஓ.
அதுக்கு உங்க நம்பர் கூட கேட்டிருந்தா இன்வைட் பண்ணணும்னு சொல்லி.
ம்.
இன்கேஸ் அவ ஃபோன் பண்ணா நீங்க பேசிக்கோங்க. ம்
ம். ஆ அம்மா, ஆ, கல்யாணத்துக்கு உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்களா?
ஆமாங்க.
ஆமா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா?
சுஜிதாக்கு மட்டும்தான் மேரேஜ் ஆகாம இருந்துச்சு, அவளுக்கும் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம். ஆ, உன் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோலாம் கொஞ்சம் காட்டு.
எதுக்கு?
ஆ, இல்லைம்மா, உன் ஃப்ரெண்ட்ஸோட பேரெல்லாம் மறந்து போச்சு. நாளைக்கு கல்யாணத்துக்கு வரும்போது அவங்க பேரெல்லாம் தெரியாமல் இருந்தால் சீன் போடுற மாதிரி ஆகிடும்ல, அதான்.
சரி சரி, ஒரே ஒரு நிமிஷம். ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.